ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். உங்கள் சுரேகா பேசுகிறேன். எப்படி இருக்குங்க புடவை? நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குங்க. எனக்கு என்னமோ நல்லா பிடிச்சிருக்கு. காம்பினேஷன் பாருங்கள், ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று அப்படி இருக்குது. கண்ணு குத்துற மாதிரி தெரியுது. சூப்பரான புடவைங்க. இதெல்லாம் கல்யாண புடவைங்க. சாமுத்ரிகா வெட்டிங் சாரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமுத்ரிகா பட்டு, கான்ட்ராஸ்ட்டு பல்லு, அதே ரன்னிங் ப்ளவுஸு, காப்பர் சரிங்க. காப்பர் சரி எவ்வளோ தெரியுமா இந்த புடவை? எவ்வளோ சொல்லுங்கள்? ரொம்ப கம்மியான rate, one hundred and one thousand seven hundred ருபீஸுங்க. அவ்வளோதான், ரொம்ப கம்மி. One thousand seven hundred rupees. உங்களுக்கு பிடிச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து எனக்கு அனுப்புங்க. நான் அது உங்களுக்கு அனுப்பி விட்டுடுவேன். ஏன் உங்களுக்கு நல்லா பிடிக்குது இல்லை? எதுவும் காமெண்ட்டில் சொல்ல மாட்டேன்றீங்க. ரெண்டு நாளாக முந்நூற்றி எழுபத்தி ஏழு பேர் வித்தவுட் சப்ஸ்கிரைபிங், சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துருக்குறீங்க. அவ்வளோ நல்ல புடவை காமிக்கிறேன்ல, ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கு தட்டி விட்டா? ஆ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கு கொடுங்க. உங்களுக்கு இன்னும் இன்னும் ஆந்திரா புடவை எல்லாம் காமிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு தான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். ஆந்திரா வெங்கடகிரி புடவை, தர்மவரம் அதெல்லாம் எடுத்துன்னு வருவேங்க. உங்களுக்கு எல்லாம் காமிக்கிறேன். லைவில் வரணுன்னா எனக்கு இன்னும் ரொம்ப நாள் பிடிக்கும். நைன்ட்டி டேஸ் ஆகணும். அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு வேண்டிய புடவை உங்களுக்கு எப்படி பிடிக்குது அப்படின்னு பார்த்து பார்த்து எண்ணி எண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் நல்லா பார்க்குறீங்க, வெரி குட், எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, சூப்பராக பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக்கு தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைபு, லைக்கு, பெல் பட்டன் ரெண் எல்லாம் மூணு பண்ணணும். பெல் பட்டன் அடிச்சிட்டா அவ்வளோதான், நான் காமிக்கிற புடவையெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சூப்பராக பார்க்கலாம், சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். எப்படி இருக்குது புடவை? சூப்பராக இருக்குல்ல? உங்களுக்கு பிடிச்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிடிச்சது நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு காமெண்ட்டு கொடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக லைக்கு லைக்கு பார்க்குறது கிட்டக்கிட்ட செவன்ட்டி மெம்பர்ஸ் என்னமோ பார்க்குறாங்க. அங்கே கொடுக்கறது அஞ்சு லைக்கு, ஆறு ஆறு லைக்கு தான் வருது. அப்போத்துக்கும் நான் அனௌன்ஸ் பண்ணேன், ஒரு ஃபிஃப்டி லைக்ஸ் கொடுத்தா உங்களுக்கு ஒரு புடவை கொடுப்பேன் ஃப்ரீயா அப்படின்னு. அதுக்கும் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஷுவராக ஃபிஃப்டி லைக்ஸு ஒரு ப்ரோக்ராமில் ஃபிஃப்டி லைக்ஸு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிவ் அவே ஒரு பொ ஒரு புடவை கொடுப்பேன். அந்த புடவை எதுன்னு எனக்கு at least twenty five likes வேணும். Okay, thank you.